சந்திர கிரகணம் எத்தனை மணிக்கு துவங்குகிறதோ அதிலிருந்து 3 ஜாமங்களுக்கு முன்னதாகவே அந்த கதிர்வீச்சானது துவங்கிவிடும் அப்படிங்கிறதுனால அதனால அந்த நேரத்திலையும் வந்து அந்த 3 ஜாமத்திற்கு முன்னதாகவே போஜனத்தை தவிர்க்க வேண்டும்னு சொல்லியிருப்பார். யார் யாருக்கெல்லாம் அப்பா இல்லையோ அவ அத்தனை பேருமே அமாவாசை தர்ப்பணத்தை செய்ய வேண்டியது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன சந்தேகம் கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எனது தந்தையின் சார்த்தம் ஆவணி மாதம் பௌர்ணமி திதி அன்று வருகிறது. இந்த வருடத்திலே சந்திர கிரகணம் சம்பவிப்பதால் சார்த்தத்தை என்று செய்வது? மறுநாளிலிருந்து மகாலய பட்சம் துவங்கி விடுகிறது. சார்த்தமும் மகாலய தர்ப்பணமும் எவ்வாறு செய்வது, என்று செய்வது அப்படிங்கிறது தான் அவருடைய சந்தேகமாக அமைந்திருக்கிறது. முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். கிரகணத்தன்று சார்த்தம் வந்தால், அதாவது கிரகணத்தினுடைய டைமை கால்குலேட் பண்ணி வச்சிருப்பா. சூரிய கிரகணமாக இருந்தால் அதற்கு சூரிய கிரகணம் எத்தனை மணிக்கு சம்பவிக்கிறதோ அதற்கு 4 ஜாமங்களுக்கு முன்னதாகவே அந்த ரேடியேஷன்ங்கிறது ஸ்டார்ட் ஆயிடும்னு சொல்லுவா. அதனால அதிலிருந்தே போஜனத்தை தவிர்க்க வேண்டும்னு பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. அதே மாதிரி சந்திர கிரகணம்னு எடுத்துக்கும் பொழுது சந்திர கிரகணம் எத்தனை மணிக்கு துவங்குகிறதோ அதிலிருந்து 3 ஜாமங்களுக்கு முன்னதாகவே அந்த கதிர்வீச்சானது துவங்கிவிடும் அப்படிங்கிறதுனால அதனால அந்த நேரத்திலையும் வந்து அந்த 3 ஜாமத்திற்கு முன்னதாகவே போஜனத்தை தவிர்க்க வேண்டும்னு சொல்லியிருப்பார். இந்த நேயரை பொறுத்தவரை இந்த வருடத்திலே ஆவணி மாதம் பௌர்ணமி என்று தந்தையாருடைய சார்த்தம் வருகிறது என்று சொல்லும் பொழுது மதியம் அன்றைய தேதியில பஞ்சாங்கத்திலே கொடுத்திருப்பார், மதியம் 12 மணிக்குள்ளாக போஜனம் செய்து முடித்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கும் பொழுது நிச்சயமாக அன்றைய தேதியிலே சார்த்தத்தை செய்ய இயலாது. இதையும் பஞ்சாங்கத்திலேயே கொடுத்திருப்பா. சந்திர கிரகணம் வருவதால் பௌர்ணமி சார்த்தத்தை மறுநாள் செய்ய வேண்டியது அப்படின்னு கொடுத்திருப்பா. சரி சார், ஏன் 12 மணிக்கு உள்ள சாப்பிட்டு முடிச்சிடணும்னு சொல்லியிருக்கா இல்லையா, அதுக்கு முன்னாடியே சார்த்தத்தை பண்ணிட்டா என்ன அப்படிங்கிற ஒரு சந்தேகமானது வரும். என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, சார்த்தம் என்பதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்று சொன்னால் அபராண்ண காலம் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது மதியானம் 12 மணிக்கு மேல்தான் அபராண்ண காலம் என்பதே துவங்கும். 15 நாழி அப்படின்னு சொல்றார், தோராயமாக 15 நாழிகைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 12 மணிக்கு மேல்தான் சார்த்தத்தை துவக்க வேண்டும் என்பதால் நிச்சயமாக போஜனம் செய்விக்க இயலாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி சார், இப்போ கிரகண காலத்துல கூட தர்ப்பணம் பண்றவாள்லாம் இருப்பாளே, தர்ப்பணம்ங்கிறது ஒரு சார்த்த கணக்குல தானே வரும் அப்படின்னு சொன்னால் சார்த்தம் என்பதை 2 வகையாக பிரித்து பார்க்க வேண்டும். அதாவது உலகத்திலே இருக்கக்கூடிய மக்கள் யாவரும் எல்லோருக்கும் பொதுவான ஒரு சார்த்தம் அப்படிங்கிறது இருக்கும். யார் யாருக்கெல்லாம் அப்பா இல்லையோ, உதாரணத்திற்கு இப்படி கூட நம்ம புரிஞ்சுக்கலாம், யார் யாருக்கெல்லாம் அப்பா இல்லையோ அவ அத்தனை பேருமே அமாவாசை தர்ப்பணத்தை செய்ய வேண்டியது. ஷண்ணவதி முதலான 96 நாட்கள் ஒரு வருஷத்துல தர்ப்பண நாட்கள் சொல்லியிருப்பா, அதெல்லாம் தர்ப்பணம் பண்ணணும்னு சொல்லியிருப்பா. இது எல்லோருக்கும் பொதுவாக அந்த தர்ப்பணம் மற்றும் சார்த்தங்களை செய்யக்கூடிய நாட்களாக இந்த அமாவாசை நாள் மற்றும் கிரகண நாட்கள் என்பது அமைந்திருக்கும். ஆனால் தனிப்பட்ட முறையிலே ஒருத்தர் ஒரு பர்டிகுலர் பர்சனுடைய அப்பாக்காக ஒரு சார்த்தம் பண்றார் அப்படின்னு சொன்னா அது அவருக்கானது மாத்திரம் என்பதால் அதிலே கண்டிப்பாக போஜனம் என்பது இடம் பிடிக்கும். அந்த இடத்திலே நிச்சயமாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கண்டிப்பா ஃபாலோ பண்ணித்தான் ஆகணும். இதுதான் ரூல்னே சொல்றார். ஆக பொதுவாக இப்போ ஒரு நாள் சூரிய கிரகணமே வருதுன்னு சொன்னா கூட, அந்த சூரிய கிரகணம் அமாவாசை நாள்ல வருதுன்னு சொன்னா கூட அந்த அமாவாசை தர்ப்பணத்தை கண்டிப்பாக அன்றைய தினத்திலே செய்து விட முடியும். ஆனால் அன்றைய தேதியிலே சார்த்தம் என்று வரும்பொழுது இந்த சார்த்தத்தை செய்ய முடியாது. இது போக கிரகண கால தர்ப்பணம் என்பதும் உண்டு. உதாரணத்திற்கு இந்த சந்திர கிரகணம் வர்றதுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அன்றைய தினம் இரவு பொழுதிலே கண்டிப்பாக அந்த மத்தியமம்னு ஒரு டைம் கொடுத்திருப்பா, அந்த நேரத்திலே நிச்சயமாக தர்ப்பணத்தை செய்ய வேண்டும். கண்டிப்பாக தர்ப்பணத்தை பண்ணணும். சார் தர்ப்பணம்ங்கிறது ஒரு சார்ந்த கணக்குல தானே, அதுல இந்த ரூல்ஸ் வராதா அப்படின்னு சொன்னா தர்ப்பணத்திற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. பிரத்யாப்திக சார்த்தம் என்று சொல்லப்படக்கூடிய வருடந்தோறும் ஒரு தகப்பனாருக்கு திவசம் கொடுக்கிறோம் இல்ல அம்மாவுக்கு திவசம் கொடுக்கிறோம்னு சொன்னா அந்த திவசம் அல்லது அந்த சார்த்தமானது அந்த தேதியிலே வரும் பொழுது அங்கே பிராமண போஜனம் செய்விக்க வேண்டும் என்பது குறிப்பாக இடம் பிடிக்கிறது. சார் நாங்க போஜனம் போடாம வெறும் அரிசி பருப்பு வாழைக்காயெல்லாம் வாங்கி கொடுத்துடலான்னு பாக்குறோம். அரிசி பருப்பு காய்கறி எல்லாம் கொடுத்து ஆமரூப சார்த்தம் பண்ணா கூட அந்த அரிசி பருப்பெல்லாம் எதற்காக வாங்கி தருகிறோம்? அந்த பிராமணன் அதை கொண்டு போய் சமைத்து சாப்பிட வேண்டும் என்பதற்காகத்தானே. போஜன நிமித்தத்திற்காகத்தான் அந்த அரிசி பருப்பு வாழைக்காயெல்லாம் கொடுக்கிறோம். அதையும் அந்த நேரத்திலே செய்ய இயலாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இப்படி இரண்டு விதமாக பிரித்து சொல்கிறார்கள். பொதுவாக எல்லோரும் செய்ய வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு வரும்பொழுது அதிலே போஜன நியமம் என்பது கட்டாயம் இல்லை. ஆனால் தனிப்பட்ட முறையிலே தன்னுடைய தகப்பனாருக்காக தன்னுடைய தாயாருக்காக சார்த்தம் செய்யும் பொழுது அங்கே போஜன நியமம் என்பது கண்டிப்பாக இடம் பிடித்திருப்பதால் அந்த நாளிலே நிச்சயமாக சார்த்தம் செய்ய முடியாது. மறுநாள் மகாலய பட்சம் சொன்னா இல்லையா, அந்த மகாலய பட்ச ஆரம்பம் சொல்றோம். அந்த பிரதமை திதியில்தான் சார்த்தத்தை செய்ய இயலும். இந்த வருடத்திலே அவர் பிரதமை திதியிலே முதல்லே சார்த்தத்தை தகப்பனாருக்குரிய வருடாந்திர சார்த்தத்தை செய்து முடிக்க வேண்டியது. அதனைத் தொடர்ந்து மகாலய தர்ப்பணத்தையும் அவர் அன்றிலிருந்தே துவங்கி தொடர்ந்து 16 நாட்கள் தர்ப்பணத்தையும் செய்து வர வேண்டியது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.